பார்க்கறதுக்கு தோற்றத்துல Ilaiyaraaja மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இளையராஜாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா சார்? நம்பர் ரீதியா நீங்க பிறந்த தேதி வந்து நான் பிறந்த தேதியும் அவர் பிறந்த தேதியும் ஒன்று, இல்ல வேற ஏதாவது தொடர்பு இருக்கா? ஏன்னா பார்க்கறதுக்கு நீங்க அப்படியே இருக்கீங்க இல்லையா?
கரெக்டு. அவர் ஃபீல்டில் அவர் ஜீனியஸ். அவர் இதில் இசையில் அவர் ஒரு இசை ஜீனியஸ் மட்டும் இல்லை, அதில் அவர் மகன் இறைவனுடைய கொடுத்த கிஃப்ட்டு. நான் 40 வருஷம் இதே ட்ரெஸ்ஸு தான், நானும் இதே 40 வருஷம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே மாதிரி இருக்க அப்படி ஒன்றா இப்படி இருக்கலாம். அவரும் பிறந்த ஊர் மதுரை, நானும் மதுரை, அவ்வளோதான்.
சார் நானும் மதுரை சார்.
ஓ, நீங்கள் மதுரை தானே?
ஆமாம் சார்.
பாருங்கள் எப்படி கேட்குறது, பார்க்குறது, இருக்கிறது, நடக்கிறது, பேசுகிறது எல்லாம் அப்படி தான்.
ஓகே.
அப்போது அவ்வளோதான். இந்த என்ன அவர் மதுரையில் பல வருஷம் இருந்திருக்கிறாரு. நாங்களாம் மதுரையில் பிறந்து ஆரம்ப கட்டத்திலே எல்லாம் அப்போ மைக்ரேட் ஆகிறது தானே, அப்போ சென்னையில் வந்து மைக்ரேட் ஆகிட்டோம். என்ன ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இதில் வந்து அவருடைய சாதனையை இன்னொருத்தர் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, இனிமேல் முடியாது. Ilaiyaraaja இசைஞானி இளையராஜாவினுடைய இசையை இன்னொருத்தர் அடிக்கிறாங்க, வராங்க, போகிறாங்க, மியூசிக் அடிக்கிறாங்கன்னு சொல்லிக்கலாம். ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கெல்லாம் இன்னொருத்தருக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, வரவே முடியாது. காரணம் என்னென்னு கேட்டாக்கா, அவர் திறமையானவர் அப்படின்னு சொல்கிறதையும் காட்டிலும் அது வந்து இறை சக்தி அவருக்குள்ளே உள்ள நுழைஞ்சிருச்சு. அது அவரே சொல்லியிருக்காரு, எப்படி வருதுன்னு எனக்கே தெரியாதுங்க, ஏதோ கடவுள் கொடுக்குறாரு, அதுதான் உண்மை. ஏன்னா எப்பவுமே ஒரு மனித சக்திக்கு மீறின ஒரு சக்தி ஒன்று நடக்குதுனாக்கா அதுதான் இறை சக்தி. அவர்கிட்ட அது இருக்குது. அது அவர் எந்த எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, நான் என் கணிதத்திலேன்னு பார்த்தீங்கன்னாக்கா நியூமராலஜிங்கிறது உலகம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. ஃபார்மட்டுங்கிறது நான் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சது, 40 வருஷமாக செஞ்சிட்ருக்கிறேன். இது உலகத்திற்கு ரீப்ளேஸ்மெண்ட்டு இதுக்கு ஆள் கிடையாது, பண்ண முடியாது.
ம்
இதில் ஒன்று என்ன வேணாலும் பண்ணலாம். என்ன வேணாலும் பண்ணலாம்னாக்கா எவ்வளோ என்ன விதமான பிரச்சனை வந்தாலும் தீர்க்கப்படக்கூடியது தான் இது நம்ம Format Numerologist. இது இப்போ நானே ஒரு 50 நாடு ஃபுல்லாக போயிட்டு வந்திருக்கிறேன். எனக்கு கான்டாக்ட்னு பார்த்தீங்கன்னா 80-90 நாடு இருக்குது. இளையராஜாவுக்கும் அவருக்கும் உலகம் ஃபுல்லாக கண்டிப்பாக 80, 90, 100 நாடு கூட இருக்கும், அதை தாண்டி கூட இருக்கும்.
இருக்கும் சார். ம்.
அது என்னமோ இறைவனுடைய படைப்பில் அவருக்கு அப்படி தேவைப்படுது. அந்த ஃபீல்டில் அவர்
7 பேர் வந்து ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே சார் அது.
இருக்கலாம். அதாவது இன்னும் கேட்டிங்கன்னா கூட வாய்ஸ் கூட பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்கும். அப்படியே ரிசம்பிளன்ஸ்லாம் கூட மட்டும் இல்லை, வாய்ஸ் கூட இருக்கும்.
ஆமாம் சார்.
அது இறை செயல் தான், இறைவனுடைய செயல் தான் அது. ஆனால் ஒரு முறை சந்திச்சிருக்கிறோம். ஆனால் அவர் மறந்துருப்பார்.
ம்.
எப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 23 வருஷத்துக்கு முன்னாடி. ஆமாம், 23 வருஷத்துக்கு முன்னாடி கேஆர்ஜி ப்ரொடியூசர் இருந்தார். இப்போ அவர் இல்லை.